ஹாய், ஹலோ, வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னையில் இருக்கோம். ஸோ எதுக்காகனா ஒரு ப்ரொமோஷனுக்காக வந்தோம். நேற்று நைட்டு வந்ததுனால நைட்டு ட்ராவல் சரியான டயர்டு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கார் ஓட்டினால நல்லா தூக்கம் வந்துருச்சு. அதனால் வீடியோ எதுவுமே நாங்கள் கண்டினியூவாக எடுக்க முடியாத ஒரு பட்சம். ஏன்னா எல்லாருமே டயர்டாக இருந்துச்சு. அதனால் திடீர்னு வந்தோம். ஸோ அதனால் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சிட்டு காஃபியெல்லாம் குடிச்சு முடிச்சிட்டோம். இதுக்கடுத்து வந்து சாப்பிட்றதுலேருந்து அதுக்கடுத்து நம்ம கிளம்புறோம். எங்கே போகிறோம் என்னன்றதை நம்ம தொடர்ந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
வீடியோக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இப்போ இங்கே வந்து யார் யார் இருக்கோம்னா, நானும் கீர்த்தி மட்டும்தான் இருக்கோம்.
ஆமா.
பாலா வந்து கடைக்கு போயிருக்காங்க. இப்போ நம்மளோட ரூமில் வந்து இதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம் ரூம். ஸோ இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். இப்போ காலைல எழுந்திரிச்சு குளிச்சு கிளம்பிட்டு போகலான்னு நினச்சோம். ஆனால் காலையில் வெள்ளனா வந்து நம்ம கடலுக்கு போனால் நல்லாயிருக்கும் இல்லையா? நல்லா இருக்கும்ல. வெள்ளனா எழுந்திரிச்சு கடலுக்கு போகிறது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்சிட்டோம். இப்போ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாங்கள் வந்து கடலுக்கு போகலான் இருக்கோம். இப்போ வந்து என்னென்னா, நம்ம வந்து கார் ஓட்டியெல்லாம் வந்ததுனால ரொம்ப டயர்டாக இருக்குது. கண்ணு சரியான எரிச்சலாக இருக்குது. அதனால் செத்தோட ஐ மசாஜ் போட்டு தூங்கலான்னு இருக்கேன். அவங்க டீ இதுக்கெல்லாம் கொண்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக தூங்கினா நல்லாயிருக்கும். அதை வந்து உங்ககிட்டயும் காட்டுறேன், நம்ம ஐ மசாஜ் எப்படி பண்ணோன்றதை.
Eye massage.
உனக்கு ஒரு தடவை ஐ மசாஜ் போட்டு விட்றேன், எனக்கு ஒரு தடவை. ரெண்டு பேரும் வந்து ஐ மசாஜ் பண்ண போகிறோம். ஏன்னா நாங்கள் கண்ணு
இது வந்து டைரக்டா இப்படி பண்ணல, அதுக்கு ஒரு ஸ்பெஷலா ஒண்ணு வருது, அதை வச்சுதான் பண்ண போறோம். அது சூப்பரா இருக்கும். அது எப்படின்றத பாருங்க.
இது வந்து ஐ மசாஜ் நம்ம எடுக்கிறப்போ பார்த்தீங்கன்னா கண்ணு நம்ம ரொம்ப நேரம் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து வந்தோம். அதனால் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஐ மசாஜ் எடுத்ததுக்கப்புறம் எப்படி ரிலாக்ஸ் ஆகுன்றதையும் நீங்கள் பார்ப்பீங்க.
நம்ம வந்து அதிகமாக வந்து காரில் ட்ரை பண்ணுவோம், அதனால கண்ணெரிச்சல் இருக்கும். அதை தாண்டி வந்து நமக்கு ஃபோனில் தான் அதிகமான ஒரு ஒர்க் இருக்கும், அது ஃபோன் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதனால வந்து நம்ம கண்ணு எரிச்சலாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து இந்த மசாஜ் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தாண்டி இதில் ஸ்பெஷலாக என்னன்னு கேட்டிங்கனாக்கா, dry eyes, eye strain, stress இதுக்கெல்லாம் சேர்ந்து இதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப எனக்கு பர்சனலாகவே இந்த மசாஜர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகோராலேருந்து நமக்கு வந்து ஐ மசாஜ் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட் எப்படி யூஸ் பண்ணுறது, இதில் என்ன பெனிஃபிட்லாம் இருக்குது, என்ன மாதிரிலாம் இது யூசேஜ் ஆகுதுன்றதை நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த AGARO Supreme Eye Massager use பண்ணதுக்கப்புறம் எனக்கு மைக்ரேனே இல்லை, ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறேன். இந்த சுப்ரீம் ஐ மசாஜரில் 2 இயர் கம்ப்ரெஷன் ப்ரெஷர் ஆப்ஷனும் இருக்கு, லோ அண்ட் ஹை. இதில் சாஃப்ட், ஸ்ட்ராங், ரிலாக்ஸ், டீப்பு, வேக்கப்னு சொல்லி ஒரு 5 மோடு இருக்கு. இதில் 2 ஹார்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கு, லோ அண்ட் ஹை. இது யூஸ் பண்ணுறது மூலியமா நல்ல ஒரு ஸ்லீப்பிங் ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. இதில் சார்ஜ் லோ ஆச்சுன்னா சார்ஜ் வயர் கொடுத்துருப்பாங்க, அகைன் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் 50 மினிட்ஸ் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா ஆட்டோ சடன் ஆப்ஷனும் இருக்கு. அதே மாதிரி ஸ்ட்ராங்கான வைப்ரேஷன் மோடும் இருக்கு. இதை நம்ம டிராவல் டயத்தில் எங்கே வேணாலும் எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது யூஸ் பண்ணும்போது பின்னாடி வந்து அட்ஜஸ்டபிளும் கொடுத்துருக்காங்க.
இதுல 40 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வார்ம் ஹாட் ஆகும். இந்த அகோராவோட சுப்ரீம் ஐ மசாஜர் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப ரிலாக்ஸாவே நான் ஃபீல் பண்றேன். இதுல மெயினா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆப்ஷன் பாத்தீங்கன்னாக்க, இந்த மசாஜை எடுத்துக்கிறதுக்கப்போ நம்ம ரிலாக்ஸா ஃபீல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ப்ளூடூத் மூலியமா நம்ம போன்ல கனெக்ட் பண்ணி சாங் போட்டும் கேட்கலாம். சாங் கேட்டுக்கிறதுக்கப்பவே நம்மளோட வால்யூமும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஹையா வேணாலும் ஹையா வச்சுக்கலாம், லோவா வேணாலும் லோவா வச்சுக்கலாம். இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னாக்கா அதிகமா ஸ்ட்ரெஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கும் சரி, மொபைல்ல ஒர்க் பண்றவங்களுக்கு, கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இது மைக்ரேனை கியூர் பண்ணாது.
எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஸோ மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைமாக வந்து ஒருத்தவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டிருக்கோம். யாருன்னா அந்த பின்னாடி வராங்க. இந்த போட்டில் வந்து எங்களை கடலுக்குள்ளே கூட்டு போக சொல்லியிருக்கோம். 3 பேரையுமே கூட்டிகிட்டு போகிறேன். பக்கத்தில் வந்து காசிமேடு ஹார்பர் இருக்கு, அங்கே இறக்கி வரேன், நீங்கள் அங்கேருந்து கேப் பிடிச்சி வாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
முன்னாடி பிளேட் பறக்குது, அதெல்லாம் தெரியாதுவா.
ஸோ ஃப்ளைட்டை பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அடிக்க வரோம் இப்படி பண்ணது அடிக்கவே இல்லை.
இப்போ நாங்கள் வந்துட்டு பீச்சுக்குள்ளே வந்து எப்படி இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம சர்ப்ரைசிங்காக இருக்கும், என்ஜாயபிளாக இருக்கும்.
கன்ஃபார்மே பண்ணாம விளாக் எடுத்துக்கிறேன்.
வாங்க நம்ம உள்ளே போகலாம். இல்லை அவங்க கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் கிளம்புறோம். அண்ணா போகலாம்லண்ணா? போகலாம்ல. அண்ணன் தான் நம்மளை வந்து கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். என்னண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஹாய் சொல்லுங்கப்பா எங்க சேனலுக்கு.
போவோண்ணா. எவ்வளோ நேரம் ஆகும் போகிறதுக்கு? அரை மணி நேரத்தில் கிளம்புறோம். ஸோ உள்ளே போய் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். கடலுக்குள்ளே கொஞ்ச நேரம் நம்ம வாழலாம். நம்மளோட போட் ரெடி ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு.
உள்ள என்னென்னமோ வச்சிருக்காங்க கடலுக்குள்ள.
வாட்டர் பாட்டில் எல்லாமே
ரெடி ஆகுது இந்த போட் வந்து கடலுக்கு மீன் எடுக்க போறதுக்கு ரெடி ஆகுது. ஆனா உள்ள போனா 2 நாள் ஆகுமா. நாங்க கேட்டோம் எங்களை கூட்டிட்டு போங்க உள்ளன்னு சொல்லிட்டு.
2 நாள் ஆகுமா? நம்மளை கொஞ்ச நேரத்துல இறக்கி விடுறேன்னு இருக்காங்க.
அவங்க நீங்க எல்லாம் வந்தீங்கன்னாக்க அது என்னது
வாமிட் வரும்.
வாந்தி எடுத்தே வந்து முடியாது, செத்து போயிருவீங்க அப்படின்ட்டாங்க.
அந்த ஸ்மெல்லுக்கே நீங்க வாந்தி எடுத்து செத்துருவீங்க அந்த மாதிரி இருக்குன்னாங்க.
அப்படி சொன்னாங்க.
எமர்ஜென்சிக்கெல்லாம் என்னென்ன பண்ணுவீங்க, கால் பண்ணுவீங்களா யாருக்காவது அப்படின்னு கேட்டோம். ஸோ அந்த டைம்ல டவரே இருக்காது, பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அங்க வந்து டவரே இருக்காதான்.
சரி, அவங்களோட வாழ்க்கையை நினைச்சு பார்த்தா நம்ம வாழ்க்கை எவ்வளோ பெட்டர்.
ஸோ நம்ம கொஞ்ச நேரம் அவங்களோட ட்ராவல் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ செம்மையாக இருக்கும். ஸோ உள்ளே போவோம். இவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு உள்ளே கவர் பண்ணுறோம். ஸோ மோட்ரு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு வண்டி போகிறதுக்கு.
போட்டு ரெடி ஆகுது. நாங்க போறோம்.
இங்கே பாருங்க, இவங்க 2 பேர் இருக்காங்களா, இதே மாதிரி பின்னாடி 2 பேர் இருக்காங்க பாருங்க. காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, அதே மாதிரி 2 பேர் இருக்காங்க பாருங்க.
செத்துருவேன். நாய்
ஏய்
அப்படியே இருக்கா 2 பேரும்.
நாய் நாய்.
நம்ம போக போகிற வண்டி ரெடி ஆயிடுச்சு.
அவரு அவர் என்ன நினைப்பா தெரியுமா,
நான் எப்படா உங்களை கூட்டு போறேன் சொன்னேன்.
ஒரு பேச்சுக்கு தானடா சொன்னேன் வரேன்னு சொல்லிட்டு, நீங்க என்ன நிஜமாலே கிளம்பி வரீங்கன்னு
சரி, இவங்க எப்ப எப்ப கூப்பிட்டாலும் வருவாங்க போல, இவங்களை கூப்பிடாம இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியாம கூப்பிட்டுட்டோமோ அவர் நினைக்க போறாரு.
ஸோ கடல்ல இருந்து கொஞ்சம் தூரம் உள்ள வந்துட்டோம். ஸோ வேற லெவல் ஃபீலாக இருக்கு.
நல்லா இருக்கு.
பயங்கரமா இருக்கு.
கடலுக்கு போறதுல ஒரு ஸ்டோரி போட்டுடுவோமா?
ம் பார்த்து உட்காந்துக்கூடா.
இங்க போறது மெரினா. எங்க ரெண்டு
உள்ள வேற லெவலில் இருக்குங்க பாருங்க.
இங்க ஐசியா தந்தா இங்க.
ஸோ ரெண்டு பேரும் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த கடலுக்குள்ள வந்துட்டோம். நல்லா இருக்கு.
ஸோ அண்ணன் தான் எங்களை கூப்பிட்டு வந்தார். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
கன்னியாகுமரி ஆளுன்னு சொல்லு.
ஆ, கன்னியாகுமரியா நீங்கள்?
கன்னியாகுமரி.
ஓ,
ஆமா, கன்னியாகுமரி ஆளு அவர்.
கேரளா.
நீங்கள்?
கேரளா, நான் தமிழ்நாடு தான்.
இந்த ஊர்
அவர் கேரளாவா?
ஆமா ஆமா, அவர் கேரளா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
கொல்லம். கொல்லம்
நாங்கள் எங்கண்ணா? மதுரைண்ணா. நாங்கள்
மதுரை.
மதுரையிலேருந்து வந்திருக்கோம்.
ஆனா சென்னைக்கு வந்திருக்கோம்.
செட்டி
சும்மா ஒரு நாங்க யூடியூபர்.
என்னண்ணா நீங்களும் வீடியோவில் வருவீங்க பாருங்க.
உங்களுக்கு ஓகேவா வீடியோ போட்டா? Okay, done done done. Video போடலாம்னு சொல்லிட்டாங்க.
so
இங்க எரும மாடு இங்க காட்டி பாருங்க.
அதான் எடுத்துட்டு இருக்கேன்.
வீடியோ போடலாம்னு சொல்லிட்டாங்க. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடல்ல வந்து போறது எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி நியூ எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. எங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஜாலி ஜாலி நம்ம போறோம் கடல்ல.
ஏன்னா வைஃபுக்கு நீச்சல் தெரியும், மற்றபடி உள்ள பொம்பளைகளுக்கு யாருக்குமே நீச்சல் தெரியாது.
ஆ ஆ
இருந்தாலும் தண்ணியில குதிப்பாங்க. என்ன நம்ம ஆம்பளைங்க இருக்கிறதுனால
அந்த ஒரு தைரியம்.
தைரியம்
நம்ம என்ன செய்ய, உடனே போய் பிடிச்சி அவங்கள நம்ம தோல்ல இப்படியே கையை வச்சுட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. நம்ம தோலை பிடிச்சிட்டு இப்படியே கிடப்பாங்க.
ஆ
நம்ம நீச்சல் தெரியும்.
அதுக்கு தான்ப்பா ஒரு ஆம்பளை வேணும்ன்றது வீட்டுக்கு.
ஆனா அதுலயும் இப்ப அந்த பொம்பளை வந்து நம்ம தோலை பிடிக்கிறாங்கல்ல,
என்னோட பையனை சேர்த்து
ஆ
அவங்க வந்து கரெக்டா அதை பிடிச்சிட்டு தான் கிடக்கணும். சில பேர் வந்து கழுத்தை இப்படி இறுக்கி பிடிப்பாங்க பயத்துல.
ஆ பயத்துல
அப்படி பிடிச்சா நம்மளுக்கும் போச்சு, நமக்கும் உழுத நம்மளும்
நம்மளும் உள்ள இழுத்துறோம். வெயிட் இழுக்குமே, ஸ்விம் பண்ண முடியுமா அப்போ?
என்னது
பண்ணல அவங்க.
அவங்க அப்படி மேல ஏறி இருக்கும் போது வெயிட்டா இருக்கும்ல, அப்போ
அதனாலதான் அவங்க லேசா
வெயிட்டா இருக்காது.
இருக்காது,
பிடிக்கணும்.
நம்ம தோலை மட்டும் இப்படி பிடிச்சிட்டு அப்படியே அப்படியே கிடந்தா போதும்.
லைட்டா பிடிச்சிக்கணும்.
பயப்பட்டு நம்மள இருக்கக்கூடாது. நம்ம கழுத்துல வந்து அவங்க இருக்கிட்டோம்னா நம்ம கண்ட்ரோலும் போகும்.
நம்மளும் சேர்ந்து உள்ள மூங்குவோம்.
கண்டிப்பா.
எனக்கு தெரியும்
அப்ப ரெண்டு உசுறு போகும்
கவரு இல்லையா?
ஸ்விம்மிங்
கடல்ல நிச்சா.
ஆ, மீன் என்ன ஆச்சா?
நீச்சல் அடிப்பேன்.
இல்ல நம்ம மீன் பத்தி சொல்லுது.
ரொம்ப பொய் பேசுறாரு அவர். இன்னொருத்தர் கிண்டல் பண்றாரு, ரொம்ப பொய்யெல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஜாலியா இருக்காங்க, ஜாலியா.
நீங்கெல்லாம் பயந்தாங்களே.
செம்ம ஹாப்பியா வந்து கடலுக்குள்ள வந்து ரைடு போயிட்டு இருக்கோம். ஸோ ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. இந்த மாதிரி குட்டி போட்டில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து போகிறோம். ஆனால் எனக்கு உள்ளே ஏறினோடனே பயம்,
பயத்துல வந்து கண்டமணி திட்ட ஆரம்பிக்குது.
இல்லை அப்படியே ஆட ஆரம்பிச்சிருச்சா.
அதனால பரவாயில்ல.
நீச்சல் தெரியாதா?
பயத்துல வந்து எப்படி வைக்கணும், தள்ளி கீழே விழுந்துருவேன் உள்ளவா, அதை எடுக்காம விட்டுட்டேன்.
இல்லை ஏறும்போது ஒரு உள்ளே இறங்கும் போது இந்த அலை அடிக்கும் போது ரொம்ப ஆடும் போது ஒரு பயம்.
நீ பயப்படுறதுக்கு எங்களை எதுக்குடா திட்டுற?
நான் விழுந்தேன்னா கூட பயப்பட மாட்டேன், இவங்க தான் விழுந்துடக்கூடாதுன்னு நான் ஃபர்ஸ்ட் யோசிப்பேன்.
எல்லாமே உங்களுக்காக தான்.
எல்லாம் உங்களுக்காக தான். ஸோ நீங்கள் ஆடினது கொஞ்சம்
நீங்க எல்லா வீடியோலயும் ஒரு விஷயம் நோட் பண்ணுங்க, எல்லா சொன்னாலும் எல்லாமே உங்களுக்காக தான் இந்த வேர்டு வரும். ஸோ இதை நோட் பண்ணிட்டு சொல்றவங்க கமெண்ட்ல சொல்லுங்க கண்டிப்பா.
ஸோ இருந்தாலும் ஆடும்போது கொஞ்சம் பயமாயிடுச்சு. ரெண்டு பேருமே ஓரத்தில் சுமதிலாம் வந்து இந்த ஓரத்தில் வந்து உட்காந்துருந்துச்சு. ஸோ அது ஸ்லிப் ஆகக்கூடாது அப்படின்னால கூப்பிட்டு நடுவில் பிடிச்சி உட்கார வச்சிருக்கோம் ஒழுங்காக இருக்க சொல்லிட்டு.
இப்ப அடக்க உடக்கமா இருந்ததுக்காக நடுவுல உட்காந்து
ஸோ ஜாலியாக இருக்கு.
இங்க ஒரு ஆட்சி வச்சு ஓரத்துலயே போக
ஆ ஆ
சாப்பாடாக்குற பானையில தண்ணியை கோரி வச்சுட்டு, இப்ப நமக்கு சப்போஸ் தண்ணி
ஆ
ஹலோ,
தீர்ந்து போச்சு அப்படித்தானே, நமக்கு கடல்ல உள்ள இருக்கும் தண்ணி கிடைக்காது.
ஆ
அப்ப என்ன செய்யணும்?
ஏய் நாங்க துபாய்க்கு வந்துகிட்டு இருக்கோம் கடல்ல.
தண்ணி இப்ப சோறு பொங்குறோம்ல, சோறாக்குறோம்ல பானை, அந்த பெரிய பானையில கடல் தண்ணியை வச்சுட்டு அதை மூடி வச்சுட்டு நம்ம சூடு பண்ணணும்.
வாட்ஸ்அப் வீடியோ கால் ஒரு நிமிஷம் வாங்க. அமுக்குங்க, கால் பண்றப்ப
சூடு பண்ணோம்னா அந்த
ஆ
அமுக்குங்க.
மூடியில வேர்த்து இருக்கும்.
ஆ ஆ
வாட்ஸ்அப்புக்குள்ள போங்க, நெட் ஆன் பண்ணுங்க.
இப்ப இந்த சோறு புத்தகம்ல மூடி, அந்த மூடியில இருந்து வேர்த்து போயிருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
வேர்த்து அந்த சூடுல அதை வேர்ப்பை இப்படி பிடிச்சி நக்கி பார்த்தா நல்ல தண்ணி தான்.
வாட்ஸ்அப்புக்குள்ள போங்க, நான் கால் பண்றேன், அதை அமுக்குங்க, கிரீன் கலர்ல வரும். நான் அதுல கூப்பிடுறேன்.
ஓ,
அப்படின்னு எடுக்கலாம். அது கொஞ்சோண்டு தண்ணி தான் கிடைக்கும். நம்ம தாகம் தீராது, ஏதோ நாக்கு நினைக்கலாம்.
அவ்வளோதான்.
உயிர் தப்பி வரலாம். தண்ணி இல்லாம சாவாம கரையை உயிர் தப்பி வரலாம்.
நல்லதுப்பா.
ரொம்ப பொறுப்பான அப்பா தான் இருக்காரு. வேற நீ உள்ள போனா என்னென்ன தேவை, எப்படி எல்லாம் பண்ணலாமோ எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல. அப்படியே கடல் அப்படியே ஜாலியாக படுத்துருங்க.
எங்க போனாலும் படுக்கிறது.
ரொம்ப நேரம் உட்கார முடியல, குறுக்கு வலிக்குதா இல்லையா?
தூக்கம் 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 தூக்கம், எப்பா பாரு தூக்கம். அந்த தூக்கம் எல்லாத்துக்குமே பாலா எங்கதான் தூங்கல.
உங்க பேர் உதயவானா?
நல்லா
போட முடியாது.
இல்ல இல்ல, அங்க வந்து
இருக்கேன் பிரதர், நீங்க? அப்படிங்களா? சரி சரி சரி. அப்படிங்களா?
படத்து இல்ல, தமிழ் படத்துல ஃபுல்லா அந்த மாதிரி
அந்த கப்பல்.
டவர் இல்ல, வரல. இங்க கடலுக்குள்ள
பெட்டிக்குள்ள படத்துல பணத்தை நிறைய வச்சு வச்சு கடல்ல இருந்து கொண்டு போவாங்க.
போட்டோ அனுப்பியிருக்கேன் பாருங்க.
ஏய், இப்ப நம்ம ரீசெண்டா ஒரு படம் இருக்குல்ல, இப்ப அவர் யாரோ நடிச்ச படம், இதுல இருந்து வந்து
மெரினா பீச் உள்ளக்க போறோம், ஹார்பருக்கு போறோம்.
புஷ்பா 2
புஷ்பா 2, அது இங்கதான் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். என்ன எனக்கு தெரிஞ்சு.
இந்த மாதிரி அவங்க ஊர்ல இடம் இருக்கும், அங்க எடுத்திருப்பாங்க.
Super super.
அவங்க ஊர் என்ன ஊரு?
இங்க இருந்து துபாய் வரைக்கும் போவாங்க கப்பல்ல எல்லாம்.
அவங்க ஆந்திரா.
அதான் உங்களை பார்க்கலாம், அவங்க வீடியோ கால்ல காட்டுவோன்னு பார்த்தே வரல.
அணியத்துல ஒரு பாட்டை கிடைக்கும் தண்ணி பாரு, அது தண்ணி இருக்கான்னு பாரு.
அவங்க அப்பாவுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கா. அவங்க அப்பா துபாய் போயிருக்காரு.
சரி,
துபாயில இருந்து எங்க வீடியோ கால் பண்ணி எப்பா இது இருக்குப்பா அது இருக்குப்பான்னு சொல்லி காமிப்பாரா.
டவர் இல்ல.
நாங்களும் நாங்க காட்டலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணா அவர் மட்டும் எடுக்க மாட்டேங்கிறாரு.
ஹலோ.
எடுத்தா டவர்லன்றாரு. இருந்து அங்க இருந்து உதயா வரணுமா?
கயிறு இருக்கா?
அங்கே
கயிறு கயிறு
உங்க தொப்பி போடுறா.
தேவையில்லம்மா, காத்து இல்லை போ.
பறக்காதா? சரி, பறக்க.
பறந்து போனா நீ கேரளால இருந்து போய் வாங்கிட்டு வரணும்.
அவளை மட்டும் ஒரு போட்டோ எடு, அவளை மட்டும் ஒரு போட்டோ.
இங்க கிடைச்சா இங்க கிடைச்சாது.
பறக்கும் கவுரு போடணும்.
நடுவுல போய் உட்காந்து உனைய மட்டும் ஒரு போட்டோ எடுப்போம். ஐடி போட்டு
என்னது
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும்.
லலா சுமதி வந்து லலா லா.
இன்னும் கொஞ்சம் ஏத்தி விட்டுக்க நல்லா. அப்படி வச்சுக்கோ.
Okay okay ஓகே.
okay, எனக்கு வெயில் படாம இருக்கிறதுக்காக எனக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க ஸ்பெஷலா.
ஒரே இங்கிலீஷ் பேசுங்க மேடம். மேடம் நீங்க தொப்பியெல்லாம் இங்கிலீஷ்காரங்க மாதிரி பண்ணிருக்கீங்க, கொஞ்சம் இங்கிலீஷ்ல பேசுங்க மேடம்.
It's so sunlight ஃபேஸ்ல வந்து படுறதுனால ஸோ எனக்கு கவர் கொடுத்துருக்காங்க.
ஏய் பார்த்து உட்காரு.
என்ன கொடுத்துருக்காங்க?
எனக்கு கேப் கொடுத்துருக்காங்க.
இவங்க அப்பா துபாய் போனனால மகளிர் துபாய் பார்த்தே
ரெடியா?
மிதந்துக்கிட்டு நல்லா ஜாலியா மிதக்கிறாரு.
யாரு?
நல்லா ஜாலியா மிதக்கிறாரு. என்னப்பா கப்பல்ல மிதக்கிறாருல உள்ள உட்காந்து மீன்
யாருக்கு?
ஏதோ மீன்
புடிச்சுக்கிருக்காங்களா?
ஆமா ஆமா
பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஏ மீன் புடிச்சு வலையில எங்க ஒரு மீன் இழுக்கிறாங்க.
ஆமா, இழுக்கிறாங்க.
மீன் வருது.
எதுல போய் ஒரே இடத்துல ஸ்டாப் ஆகி நிக்குது?
அந்த அந்த பால் இருக்கு பாரு, பால் இருக்கு பாரு, அதுக்குள்ள
ஆமா ஆமா
கீழே கட்டிடுவாங்களா?
மிதக்குது.
ஆமா ஆமா லாஸ்ட்ல கிடக்கும்.
நங்கூரம் நங்கூரம் போடுவாங்கல்ல.
கோயில் வந்தான்னா எத்தனை பேர்?
இல்லப்பா அதுக்கு சொல்லல, நீங்க உங்க லைஃப கடல்லே முடிச்சிருவீங்கன்னு சொல்றேன்.
ஆமா ஆமா
வேலை பார்க்க, அந்த வர கடலை பார்க்க, வீட்டுக்கு போக, அந்த மாதிரிமாவே இருக்கும். வெளியில எங்கேயுமே போக முடியாத சூழ்நிலைகள் இருக்குமா?
போவாங்க.
போவோம்.
அவங்க வேலை பார்க்குற நேரம் இது, வீட்டுல சும்மா இருக்க நேரம் அப்படியே
அதான் அதான்.
சுத்தி பார்க்க போவீங்க.
இப்போ கன்னியாகுமரி போவோம். கன்னியாகுமரி எங்களுக்கு பக்கம், அதனால போவோம். கன்னியாகுமரி என்ன எங்க ஊர்ல இருந்து, எங்க ஊர் வந்து குளச்சல்.
ஓ
குளச்சல்.
குளச்சல் தெரியும்.
குளச்சல். நான் வந்து கேரளாக்காரன் தான், கொல்லம் தான். குளச்சல்ல பொண்ணு இருக்கு.
ம் பா,
ஆ.
அது இந்த சின்ன மீன் மேல இருக்கும்ல, அதை கொத்தி திங்கிறதுக்கு.
அதை கொத்தி திங்கிறதுக்காக அந்த பறவை பறக்குது. வேற அந்த போட்டை சுத்தி பறவை பறக்குதா? எதுக்குன்னா அவங்க மீன் பிடிக்கிறதுனால அதை மேலாப்புல ஏதாவது மீன் வந்துச்சுன்னா கொத்தி திங்கிறதுக்காக பறக்குதாம். பாரு அழகா பறக்குது. இங்கெல்லாம் மீன் இல்ல, ஓடு, நாங்க தான் இருக்கோம்.
உன்னை கொத்தி தின்ன முடியாது.
ஆமா, பார்க்க வருது இந்த போட்ல மீன் இருக்காண்டு. நம்மளோட கொடி மட்டும், தேசிய கொடி மட்டும் பறக்குது பாருங்க அழகா. இது வந்து அவங்க நம்ம கவர்மெண்டோட போட்டுன்றதுனால அந்த கொடி மட்டும் எல்லா போட்லயும் ஊண்டி வச்சிருப்பாங்களாம். ஸோ அது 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 ஒரு மாதிரி அழகா பறக்குது.
ஏடா கவலை.
ஏறா ஏறு. போயிட்டேதான்.
ஃபோன் பண்ணேன்.
பாய்.
ரொம்ப நன்றிண்ணா. Bye. Thank you, thank you so much.
போங்க போங்க.
வாங்க போங்க போங்க, சீக்கிரமா போய்.
இல்ல அது வந்து அவங்களோட பாச போயிட்டு வந்தா போங்க அப்படின்னு சொல்றாங்க. போங்க போங்க அப்படிங்கிற மாதிரி.
அவங்களோட பாஷை வந்து யதார்த்தமா பேசுறாங்க.
ஏ ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டாரு நமக்கு உடனே வா. ஸோ போட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. இதுக்கு அடுத்து நம்ம வந்து கார் எடுத்துட்டு ரூமுக்கு போ.
இது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் தான்
டயர்டாக ஆயிடுச்சு.
இவங்க வந்து நம்ம கிட்ட
இப்போ ஒரு கடையில் இறங்கி வாட்டர் மெலன் வாங்குறதுக்காக இறங்கிட்டாங்க. இதில் ஒரு பழத்தை வாங்கிட்டு ஒரு 4 பீஸை மட்டும் கட் பண்ணிட்டு மீத 4 பீஸை பத்திரமா காருக்கு கொண்டு போகிறதுக்காக.
சார்.
அதுதான் நீங்களும் சொன்னீங்களா? இவர் தான் அந்த ஐடியா கொடுத்தாரு ஆட்டோக்கள். ஹாய் சொல்லிருங்க, நான் திரும்பி பாருங்க. ஹாய். அவங்க கூட தான் போகிறோம்.
நீங்களும் வரீங்க எங்க வீடியோல.
இந்த டைம் தான் நம்மளை தாண்டியும் நம்ம சேனல்ல நிறைய நியூ மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. அதோட சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ண்ணே. ஸோ எல்லாரும் கூட ஒரு மாதிரி ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டே விளாண்டுக்கிட்டே வந்த இடமே தெரியல.
ஆமா, ஜாலியா இருந்துச்சு. நல்லா யதார்த்தமா பாசமா பேசினாங்க.
அதெல்லாம் என் பிள்ளையெல்லாம் என்னை நம்பி குதிக்குமா, ஆனால் அந்த பிள்ளைக்கு நீச்சல் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாரு.
அதனால நானும் சொன்னேன்.
ஸோ அதனால நாங்களும் உங்களை நம்பி நாங்களும் குதிப்போம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு கான்ஃபிடென்ட் ஹோப்பு கொடுத்துட்டு வந்தோம்.
ஆமா, ஜாலியா இருந்துச்சு.
ஸோ நல்லா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸு. இதுக்கு அடுத்து வந்து நம்ம ரூமுக்கு போய் கிளம்பிட்டு ஒரு ப்ரொமோஷன் இருக்கு, முடிச்சுட்டு மதுரை கிளம்புறோம்.
பார்க்காத இடம்லாம் இன்னைக்கு பாத்துருக்கோம். ஹார்பரு, படத்துல எல்லாம் போற மாதிரி
இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து எங்களோட என்னன்னா, நேற்று ஃபுல்லாக ப்ரொமோஷன் 2 நாள் ஷூட்டுக்கு அலைஞ்சு அலைஞ்சு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. காலைல எந்திரிக்க வேணாம், நம்ம ஒரு 2 மணி வரைக்கும் ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு 4 மணிக்கு தான் ஷூட் இருந்துச்சு, ஒன்று ஒரு ஜுவல்லரி கடை ஷூட்டு. ஸோ அதனால 4 மணிக்கு நம்ம நேரம் அங்கே போயிடலான்ட்டு திடீர்னு பார்த்தா 6 மணிக்கு மேலே தூக்கமே வரல. அதனால எங்கள் 2 பேரும் முடிச்சிட்டோம்.
முழிச்சிட்டோம்.
பாலா ஊசி போட்டுட்டு அப்படியே 3 பேரும் கிளம்பி கடலுக்கு போகலான்னு சொல்லி திடீர்னு ஒரு பிளானை போட்டு வந்தோம்.
ஆமா, திடீர்னு பிளான் போட்டு சும்மா வந்தோம். இங்க வந்து கப்பல் கிட்ட கப்பல்ல உட்காந்துருந்தோம்.
வந்தால் அவங்க வந்து
அவங்க போட் எடுப்போம்னாங்க. சரி நீங்க எடுங்க, இறங்கணும். நீங்க எங்க போறீங்க, கூட்டு போறீங்களா அப்படின்னோம்.
அப்புறம்
அப்புறம் யதார்த்தமா வாங்க அப்படின்ட்டாங்க.
அப்படியே நாங்களும் அப்படியே கிளம்பி வந்துட்டோம்.
அந்த மாதிரி ஜாலியா போயாச்சு.
ஸோ நல்லா இருந்துச்சு.
பிளானிங்கே இல்லாம கூட்டு போயிட்டாங்க.
ஆனால் நிஜமாவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பர்.
நல்லா இருந்துச்சு. நல்லா சிகப்பா வாங்க, இனிப்பா.
தண்ணி
ஃபுல் பழமே பார்த்தீங்கன்னா 45 ரூபா தான்.
ஏ பரவாயில்லையே.
ஒரு கிலோ 10 ரூபாயா, 4.5 கிலோ இருக்கு, 45 ரூபா.
ஏ பரவாயில்ல போலாம்.
இங்கே பாரு. ஸோ பழம் செம்மையா கலராக இருக்கு.
எனக்கு சனி வாய் நமக்கு தான் பிச்சை கொடுக்க போறாங்க நினைச்சு ஆர்வமா பார்த்தா
இங்க
அப்புறம்
சூப்பரா இருக்கும். நல்லா இனிப்பாவும் இருக்குல்ல. அவருக்கு ஒண்ணு கொடு, ஆட்டோக்காரரு.
அவருக்கு வந்தா அண்ணா அங்கே வந்து சாப்பிட்டுருக்கீங்களா? சாப்பிட்டு வரீங்களா?
அவங்க ஓட்டிக்கிட்டே எப்படி சாடுவாங்க?
நான் வேணா கொண்டாட ஓட்டுறேன். நான் இப்போ நீங்கள் சாப்பிடுங்க.
ஆட்டோட தெரியுமா உனக்கு?
காரே ஓட்டுறாரு, ஆட்டோ ஓட்ட மாட்டாரா?
அதுக்கு நாங்களும் ஓட்டுவேனா?
அப்படிங்களா?
எங்க மாமா ஆட்டோ ஓட்டுவேன். கையிலே தான் கீர் இருக்கும். என்னன்னா
நான் ஓட்டுவீங்க ஆட்டோலாம்.
நானும் ஓட்டியிருக்கேன். நான் கொடுக்குறேன், கேட்கிறியா?